நான் யார் தெரியுமா? College life. கோரல் ஹாஸ்டலில் எனக்கு ரூம் கொடுத்தார்கள். அறைக்கு ஒருவர்தான். புது அனுபவம். படிப்பு, காமன் ரூமில் கேரம் விளையாட்டு, சீட்டுக்கட்டு, ரேடியோ, இந்திய எதிர்ப்பு போராட்டம், பங்களாதேஷ் போர், அறிஞர் அண்ணாவின் மறைவு, இதற்கிடையில் தம்பி கண்ணன் பிறந்தது. இப்படியே இரண்டாம் ஆண்டு ஓடிவிட்டது. விடுமுறையில் ஊர் சென்ற சமயம் அத்தையின் மறைவு எல்லோரையும் சோகத்தில் அழுத்தியது. அப்பாவின் பீடிக்கடை வியாபாரம் குறையத் தொடங்கியது. பணக்கஷ்டம் தொடங்கியது. தம்பியின் உழைப்பு என் மனதை பாதித்தது. எப்போது படிப்பை முடிப்போம், குடும்பத்தை தாங்குவோம் என மனம் எண்ணத் துவங்கியது. இந்த சிந்தனையில் மூன்றாம் வருடம் காலேஜுக்கு வந்தேன். படிப்பில் முழு கவனம் செலுத்த முடியவில்லை. உணவிலும் மனம் செல்லவில்லை. தனிமையில் சிந்தனை. ஏதேனும் பகுதி நேர வேலை கிடைக்குமா என்று மனம் தேடியது. பிரஸ் ஒன்றில் கம்போசிங் வேலை கிடைத்தது. என் செலவுக்கான பணத்தை என்னால் சம்பாதிக்க முடிந்தது. மூன்றாம் வருடம் முடிந்து வீட்டுக்கு சென்றேன். தங்கைக்கு பாடம் கற்றுக் கொடுப்பது, கம்பெனிக்கு சைக்கிள் போய் வருவது, பீடி ஒட்டுவது, மீண்டும் அம்மாவுடன் சேர்ந்து நெல் அவித்து அரிசி வியாபாரம் பண்ண உதவுவது போன்ற வேலைகளை செய்து விடுமுறைகளை பயனுள்ளதாக கழித்தேன். தம்பி அத்தையின் வாரிசாக மில்லில் வேலை செய்ய முயற்சி செய்து கொண்டு இருந்தான். விடுமுறை முடிந்து காலேஜுக்கு சென்றேன். பாடங்கள் எளிதாகவே இருந்தன. நிறைய ஓய்வு நேரங்கள் கிடைத்தன. அடுத்த வருடம் படிப்பு முடிந்துவிடும். கனவுகள் காண ஆரம்பித்தேன். இதற்கிடையில் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் துவாக்குடியில் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. நண்பர்கள் ஆங்காங்கே சென்று வந்தார்கள். எதிர்காலத்தை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். நான்காம் ஆண்டும் முடிந்து விட்டது. தேர்வுகள் முடிந்ததும் வழக்கம் போல ரயில் மூலம் அம்பாசமுத்திரம் வந்து வீட்டுக்கு வந்தேன். உபசரித்தார்கள். இன்னும் ஒரு வருடம்தானே என்றார்கள். வாலிப வயது, கவனமாக இருக்க வேண்டும் என்றார்கள். தம்பி மா பக்தி மார்க்கத்தில் இறங்கிவிட்டான். கிருஷ்ணன் கோவில் பக்தன், முழு நேர பக்தன். எல்லா வேலைகளையும் தானே செய்வான். திருச்செந்தூர் சென்று முருகன் சிலையை கொண்டு வந்தான். வீட்டிலேயே மூன்று வேளை பூஜை செய்தான். ஸ்லோகங்கள் சொல்ல ஆரம்பித்தான். விரதங்கள் இருப்பான். எனக்கு அண்ணன் போல காட்சியளித்தவன் என்னில் பாதியாளாகிவிட்டான். அப்பா அவனிடம் கோவப்பட்டார். அம்மா புரிய வைத்தார்கள். நான் மட்டும் அவனுக்கு பிடித்ததை செய்யட்டும் என்றேன். விடுமுறை முடிந்தது. கடைசி வருடம். ப்ராஜெக்ட் ஒர்க்கிலேயே மாதங்கள் கழிந்தன.
நண்பர்களின் வீட்டு விலாசங்கள், போன் நண்பர்கள் பரிமாறிக்கொண்டோம். எம்ஜிஆர் புதிய கட்சி தொடங்கினார். நானும் ஆதரவு கொடுத்தேன். தொடர்ந்து சிட்கோவில் வேலை செய்தேன். இந்த நேரம் சக மாணவன் ஒருவனுக்கு டைபாய்டு ஜுரம் வந்தது. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். டாக்டர் செக் பண்ணாமல் பென்சிலின் ஊசி போட்டு விட்டார். அதனால் அந்த மாணவன் ஹாஸ்டலில் இறந்து விட்டான். அந்த சமயம் பல மாணவர்களுக்கு டைபாய்டு வந்தது. தேர்வு எழுதுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னால் எனக்கும் ஜுரம் வந்தது. பாதிக்கப்பட்டேன். வீட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். குணமாக முன்னரே தேர்வு வந்ததால் தேர்வு எழுத முடியவில்லை. வீட்டில் அனைவரும் கவலைப்பட்டாலும் நான் குணமாகியதை எண்ணி கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். அம்மா இடுக்கன்குடி மாரியம்மாவுக்கு முடி காணிக்கை செலுத்தினார்கள். எல்லோரும் எனக்கு ஆறுதல் சொன்னார்கள். இதற்கிடையில் சேலத்தில் அருள்ஜோதி இன்ஜினியரிங் ஒர்க்ஸில் வேலை ஒன்று உள்ளதாக நண்பன் சேவியர் கடிதம் எழுதியிருந்தான். வீட்டில் சொல்லிவிட்டு தைரியமாக புறப்பட்டேன். சேலம் எனக்கு புதிய ஊர். ஒரு வழியாக நண்பன் வீட்டை அடைந்தேன். வேலை செய்யும் இடம், தங்குமிடம், உணவு விடுதி எல்லாம் காட்டினான். எஸ்டிமேட் வேலை மட்டுமே. ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் போக போக பழகிக்கொண்டேன். கொட்டேஷன் வாங்கும் வேலை தான் என்னை அலைய வைத்தது. விடுதியில் உணவு பிடிக்காததால் நானே சமைக்க ஆரம்பித்தேன். இப்படியாக எட்டு மாதங்கள் கழிந்தன. இறுதித் தேர்வுக்கு ஒரு மாதம் முன்பு காலேஜ் வந்தேன். நண்பனும் உறவினருமான ஆறுமுகம் அறையில் தங்கி படித்தேன். அவனுக்கு சீக்கிரமே தேர்வு முடிந்து விட்டதால் ஊருக்கு கிளம்பி போய்விட்டான். தம்பிக்கு கடிதம் எழுதி அப்பா, அம்மா, தங்கை, தம்பியை அழைத்து வர பணமும் அனுப்பினேன். அவன் வீட்டையும் மாட்டையும் கவனித்துக் கொண்டு அவர்களை மட்டும் அனுப்பி வைத்தான். காலேஜ், ஹாஸ்டல், மெஸ் ஆகியவைகளை பார்த்தார்கள். மலைக்கோட்டை, பிள்ளையார் கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், திருவானைக்காவல் கோவில் ஆகிய இடங்களுக்கு அழைத்துச் சென்றேன். மிகவும் சந்தோஷப்பட்டார்கள்.